ஒரு நாள் ஆசிரியர் தம் மாணவர்களிடம், அறிவு, நற்குணம் எது வாழ்க்கையில் முக்கியம் என்று கேட்டார். மாணவன் ஒருவன் தன்னம்பிக்கையுடன் எழுந்து, அறிவுதான் பெரியது, அறிவால் புகழும் பணமும் பெற்று உயர முடியும் என்று சொன்னான். ஆசிரியர் அமைதியாக சிரித்தார். அவர் முகத்தில் கருணையும் ஞானமும் கலந்து தெரிந்தது. அறிவு அவசியம்தான், ஆனால் அறிவின் ஒளி நற்குணம் இல்லாமல் மங்கிவிடும் என்றார். அவர் ஒரு தண்ணீர் கிண்ணத்தை எடுத்தார். அது முழுவதும் நிரம்பியிருந்தது. மாணவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். அந்த தண்ணீர் கிண்ணத்தை அவனிடம் கொடுத்தார். கிண்ணத்தைக் காட்டி, இந்த தண்ணீர்தான் உன் அறிவு என்றார். கிண்ணத்தில் தாழ்மை இல்லையென்றால் தண்ணீர் சிந்திவிடும், கிண்ணத்தில் நிலைக்காது. அதுபோல் இதயத்தில் தெய்வம் பற்றிய பணிவு இல்லையென்றால் அறிவும் சிந்திவிடும் என்று தண்ணீரைக் காட்டிக் கூறினார். தெய்வத்தை வணங்கும் நற்குணம்தான் அறிவை உயர்த்தும் ஒளி. மாணவன் மௌனமானான். அவன் கண்களில் ஒளி மின்னியது. அறிவை விட நற்குணமும் நற்குணத்திற்குப் பின்னால் இருக்கும் தெய்வ உணர்வும் மேலானது என்று அவன் புரிந்து கொண்டான். இதனையே வள்ளுவர், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று கூறுகிறார். பொருள்: ஒருவன் எவ்வளவு கற்றிருந்தாலும் கடவுளின் நற்குணத்தைக் கண்டு வணங்காதவராக இருந்தால் அவரது கல்வி பயனற்றது. நம் அறிவு நற்குணத்துடன் வளரட்டும். அகரனுடன் தொடர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.